கேட்க சொன்னாருங்க பெரியாரு, கலைஞர் கேட்க சொன்னார், அண்ணா கேட்க சொன்னார், இப்ப எங்க அப்பா கேட்க சொல்றார், இரு இருன்னு சொல்றார். அண்ணன் பேர் சொன்ன உடனே இல்ல, தலைவர் பேர் சொன்ன உடனே இல்ல, நம்முடைய துணை முதலமைச்சர் பெயரை சொன்ன உடனே ஏன் பெண்கள் மட்டும் அவ்வளவு கூக்குரல் இடுகிறோம் தெரியுமா? அந்த மகிழ்ச்சியை, அந்த சுயமரியாதையை எங்கள் உடல் கடந்து எங்களுக்கு உள்ளத்திலே மனதிலே புத்தியிலே ஒரு ஆன்மா குடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு என்று ஒரு மரியாதை இருக்கிறது. அந்த மரியாதையை தருகிறீர்கள் இல்ல, அதுக்கு தான்.
டிஜிபி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து 2 நாள் ஆகுது, 48 மணி நேரம் ஆகுது. இது வரைக்கும் என்கிட்ட போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து சிஎஸ்ஆர் காப்பியோ இல்லை எஃப்ஐஆர் அவன் மேலே மாற்றி போட்டாச்சு அப்படின்ற காப்பியோ வரல. டிஜிபி சார் சொல்லி அமிச்ச மாதிரியும் எதுவுமே இங்கே நடக்கல. நான் பாதிக்கப்பட்ட கொஷினுக்கு ரிலேட்டடாகவே இல்லை. அவங்களா ஒரு கொஷின் கேட்குறாங்க, நான் ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியில் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க. என்னோட வாழ்க்கையில் என்னோட புகார் மனுக்கான விடை இன்னும் எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுவும் இல்லாமல் ராகுல் ஐடி டிஎம்கே ஐடி விங்னு ஒரு ஐடியில் நான் வந்து போலீஸ்க்கும் அப்புறம் மீடியாவுக்கு கொடுத்த ஃபோட்டோஸில் எல்லாத்தையும் எடுத்து அவன் ஒரு வீடியோவாக இது பண்ணி, எனக்கு ஒரே டவுட் தான், போலீஸ் கொடுத்த எவிடன்ஸ் எப்படி அவன் வீடியோவாக போடுறானே தெரியல. போலீஸ்காரங்க வீட்டுக்கு வராங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேன்றாங்க. ஏதோ நான் குற்றவாளி மாரி என்ன ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு நீதி சொல்ல யாருமே கிடையாதா? அவன் என்னை ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ண உண்மையா? அந்த ஒரு கொஷினே நீங்க வைக்கிறீங்க முன்னாடி. அவன் என்னை ஏமாத்தி இந்த மாதிரி இதெல்லாம் தப்பு பண்ணா, இந்த மாதிரி என்ன போ சொல்றான், நான் தைரியமா வெளில வந்து சொன்னேன். அவனை விட்டுட்டு நான் சொல்ற வழியே வந்து அந்த 20 பொண்ணு யாரு, பேர் சொல்லுங்க, ஊர் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க.